கத்தற நீ ஏதி கத்துற அதுவா காலையில ஒரு கெட்ட கனவுக்கில் என்னது நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கிற மாதிரி ஒணக்கமா ஏய் நம்ம மேல ஒரே சத்தம் கோயம்புயும் இருக்கீங்க ரெண்டு பேரும் அது ஒரு பேட் ட்ரீம்மா இந்த வயசுல ட்ரீம் காலையில

இது எப்பமா சொன்னாரு அது once upon a time somewhere in tamil nadu long long ago எப்பயோ சொன்னாரு அப்ப நீ பிறந்திருக்கவே மாட்டேமா அப்ப நீங்களே பிறந்திருக்க மாட்டீங்கம்மா அதுக்கு உன்னை போய் நான் ஹோம்வொர்க் பண்ணுன்னு சொன்னேன் ஹிஸ்டரி கேக்குதோ பாரதியார் சொல்லிட்டாரா அப்ப நான் ஹோம்வொர்க் பண்ணிடுறேன் ம் சண்டே அதுவும் ஆழிய ஸ்கூல்லேருந்து ஃபோனா ஐயோ கேஸ் பெருசோ ஹலோ சார் சொல்லுங்க சார் குட் நியூஸ் சார் சார் என்ன சார் ஸ்கூல் நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா சார் இது ஆழியோட வீடு சார் நீங்கள் தப்பாக கால் பண்ணிக்கிங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை ஆழியாவுக்கு அவார்டா